என் பேர் தாங்க பார்த்தசாரதி. நான் தாம்பரத்தில் ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸில் நல்ல சம்பளத்தில் நல்ல வேலையில் இருக்கேன். தூரத்துலேருந்து பார்க்கும்போது நான் சிரித்த முகத்தோட ஜாலியாக வர்ற மாதிரி தெரியுதுல்ல, கொஞ்சம் பக்கத்தில் வந்து பாருங்க.
எவன்டா அவன்? ஈஸ்வரன் கோயில் என்ன சட்டி மாதிரி இருக்கான். இவனை வச்சு படம் பண்ண போறீங்களா? வேளாங்க.
பார்க்குறதுக்கு சோகமாக சொங்கி மாதிரி இருக்கேனா? இப்படி இருக்கிற என்கிட்ட வந்து என்ன மச்சான் ஜாலியாக இருக்கேன்னு சொன்னா,
என்ன பார்த்து ஜாலியா இருக்க போல.
இப்படி நான் காண்டாகி கலவரமாகிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? என்னை பெத்த எங்க ஆத்தா. ஐயோ ஏமா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? எல்லாரும் பால்ல தான் தண்ணியை கலப்பாங்க, நீ என்ன தண்ணியில பாலை கலந்துக்கிட்டு இருக்க?
ஒரு நாளைக்கு ஒரு டீ குடிக்கலாம், 2 டீ குடிக்கலாம், ஒரேடி 60 டீ குடிச்சா இப்படிதான் பண்ணுவேன்.
இதாங்க எங்க அம்மா பனிமலர்.
ம்.
1/2 லிட்டர் பால்ல 6 லிட்டர் தண்ணியை கலக்கும், அதையே கொதிக்க வச்சு டீன்னு நம்ப வைக்கும்.
அம்மா.
கழுவாத கிளாஸ்ல டீயை கொடுக்கும். துணி துவைச்சா சாயம் ஒட்டிக்கும்.
ஏம்பா தம்பி, உங்க அம்மா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாங்களா?
ஆ.
என் பொண்டாட்டிக்கிட்ட கண்டதை சொல்லி திட்டு வாங்க வைக்கிறாங்க.
ம், இரு, உன் பொண்டாட்டிட்டு போட்டு வரேன்.
முதல்ல வீட்டை காலி பண்ணுப்பா.
இப்படித்தான் அடுத்தவங்க பிரச்சனை மூக்க நுழைக்கும்.
ம்.
ஏமா என்ன இது சின்ன பிள்ளைத்தனமா?
இன்னும் ஒரே ஒரு தடவை பண்ணிக்கட்டுமா?
ஆமா, பெரிய படையப்பா சிவாஜி, எந்திரிச்சு வா. வீடு கிடைக்காம அவன் சிக்கி சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ம். எனக்குன்னு வந்து பிறந்திருக்கான் பாரு.
இது சறுக்கு மரம் விளாண்டுருக்கு. வயசுக்கு வந்த பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு எதையாவது வந்து செட்டில் பண்ணும் பார்த்தா இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அவங்க அப்பன் மாதிரி நொய்ய நொய்யன்னுக்கிட்டு. ஏண்டா பார்த்து, ஏண்டா உன் முகத்தை கரண்ட் கம்பத்துல வச்சு கரடி மாதிரி வச்சிருக்க? புது வீட்டுக்கு போறேன்டா, சந்தோஷமா போடா.
ஏம்மா, 6 மாசத்துல 7 வீடு மாறி இருக்கம்மா.
கணக்கு தப்பா சொல்லாதடா. 1 2 8 வீடு மாறி இருக்கோம்டா.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அங்க பாரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு.
ஆ. ம்.
நம்ம வீட்டை காலி பண்றத ஏதோ இந்தியா விட்டு பிரிட்டிஷ்காரனே போன மாதிரி ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறாங்க.
ம். ம்.
இது மாதிரி என்னைக்கு தான் என் முகத்துல சந்தோஷத்தை கொடுக்க போறியோ ஆண்டவா.
ஆ. டேய், சகுனம் செம்மையா இருக்குடா. வாடா புது வீட்டுக்கு போலாம், வாடா.
என்ன இப்படி நாறுது? ஒரு காக்கா போச்சா ஒரு காக்கா கூட்டமே போச்சாடா. எம்மா ரொம்ப நாறுதுமா.
டிரைவர் தம்பி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம், சொல்லுங்கம்மா.
என் பையன் மூஞ்சில காக்கா ஆய் போயிருச்சு. ம்.
ஏம்மா, நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், புது வீட்டில் போயாவது அமைதியாக இரு.
ம்.
வழக்கம் போல் வம்புழுக்காத, சரியா? வாழ்க்கையில் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுமா.
டேய் கண்ணா, இந்த ஹவுஸ் ஓனர் இந்த அம்மாவோட கேரக்டர் சரியா புரிஞ்சுக்கலடா. அதான் வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லிட்டாரு. புது வீட்டுக்கு போய் புது அம்மாவை பார்க்க போற. நீ பதறாம போய் பைக் எடுத்துட்டு வா. எல்லாத்தையும் அம்மா பாத்துக்கிறேன். தம்பி, அப்புறம் தம்பி, உன் பேர் என்னப்பா?
சொல்லுங்கம்மா. ம்,
கேக்குறேன்ல, சொல்லுப்பா.
சிவக்குழுந்துமா.
சிவகொழுந்தா?
ம்,
நல்ல பேரு. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுமா.
பேஷ் பேஷ். புள்ளக்குட்டிலாம் இருக்கா?
எல்லாம் இருக்குமா.
சூப்பர். ஒழுங்கா பாத்துக்கிறியா?
எப்பா
நல்லா பார்த்துக்கிறேன்.
ஆ சரி.
எப்பா சிவக்கொழுந்து, எக்ஸ்ட்ரா 500 ரூபா கூட தரேன்.
ம் ம்,
போகிற வரைக்கும் எங்கள் அம்மா கிட்ட மட்டும் பேசிடாத.
ஏன் சார்?
அது உனக்கு நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லை, புரிஞ்சுக்கோ.
அவன் சொன்னதை விட எக்ஸ்ட்ரா 500 ரூபா நான் தரேன்.
ம் ம், சூப்பராக போகலாமா.
நம்ம பேசிக்கிட்டே போலாம். ஆ, வண்டி எடு.
ம்,
ஏம்மா பாவமா அந்த டிரைவரு, ப்ளீஸ்மா, நான் சொல்கிறத கேளுமா.
நான் பாத்துக்கிறேன், நீ போடா.
போகிறதுக்குள்ளே எதுவும் பஞ்சாயத்து பஞ்சாயத்துமா, ப்ளீஸ்மா.
அம்மா, வண்டியிலேருந்து ஏதோ கீழே விழுந்துருச்சுமா.
அதை என் பையன் வரும்போது பொறுக்கிட்டு வருவான், நீ போ.
ஏய் யாரா நீங்கள்? எதுக்குடா என்னை கட்டி தொங்க விட்டுருக்கீங்க? நான் என்னடா உங்களுக்கு பாவம் பண்ணேன்? எதுக்குடா நாடி கட்டு போட்டு இப்போ நாய் மாதிரி கட்டி வச்சிருக்கீங்க? ஏய் யாரா நீங்க? டேய் ஏடா இப்படி கட்டி வச்சிருக்கீங்க? உங்களுக்கு தில் இருந்தா ஒத்தைக்கு ஒத்தை என் கண்ணு முன்னாடி வந்து நில்லுங்கடா. டேய் சுப்பிரமணி, சங்கு, சதா, நீங்களாடா அண்ணனை நாடி கட்டு போட்டு இப்படி தொங்க விட்டுருக்கீங்க?
எங்களை மன்னிச்சிருங்கண்ணே. உங்க அம்மாவுக்கு போட்ட பிளான்ல நீங்க வந்து சிக்கிட்டீங்க. அதுக்கு நாங்க என்ன பண்றது?
என்னடா சொல்றீங்க? சிக்கிட்டனா? என்னங்கடா?
நம்ம சங்கும் சுகுமாரியும் தெருமுனையில கிஸ் அடிக்கும் போது உங்க அம்மா பார்த்து சுகுமாரி அப்பா கிட்ட போட்டு கொடுத்துருச்சு தெரியுமா?
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
என்ன ஆச்சா? சுகுமாரி அப்பா அடிச்ச அடியில சங்குவோட பட்டெக்ஸ் 2 நாளா கக்கா போக முடியாம இருந்துச்சு தெரியுமா?
அப்படியாடா சங்கு, இப்போ என்னடா பண்றது?
நீ ஒண்ணு பண்ண வேணாம், நானே பண்ணிக்கிறேன்.
டேய் என்னடா பண்ண போறீங்க என்ன?
நல்ல அடி, நல்ல அடி, ஏய் நல்ல அடி, நல்ல அடி.
நல்ல அடி, நல்ல அடி, நல்ல அடி, நல்ல அடி,
அப்படிதான் தேவை அவனுக்கெல்லாம்.
நல்ல அடி, நல்ல அடி, நல்ல அடி,
நல்ல அடி, அடி அடி, வலிக்கட்டும். அடி வலிக்கட்டும் அவனுக்கெல்லாம்.
இப்படிதான் அடி, நல்ல அடி.
நல்ல அடி.
அந்த அம்மா வேலை நான் எப்படி அடி வாங்கினேன்? விடாத, நல்ல அடி, நல்ல அடி, அப்படிதான்.
நல்லா அடி.
இந்தோனேசியாவில் நிலநடுக்கம் வந்தால் இந்தியாவில் சுனாமி வர மாதிரி இந்த கிளவி பண்ணுறதெல்லாம் என்னையவே பாதிக்குது. ஐயோ ஆண்டவா, இதுக்கு ஒரு முடிவு இல்லையா? ஐயோ மறுபடியும் காக்காவா? ஐயோ இப்படி நின்றுட்டு வண்டி ஓட்ட விட்டுட்டாலே தாய் கிழவி. ஆ ஆ ஆ
எருமை, என்னடா கத்துற?
எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீ எல்லாம் ஒரு தாயா? பேய், அதுவும் சாதாரண பேய் இல்லை, சூனியக்கார பேய்.
என்ன என்னையா பேயின்னு சொல்ற? என்னைய மாதிரி ஒருத்தி உனக்கும் வருவா. அவளை போய் பேயின்னு சொல்லிப்பாரு, உன் வாயை கிழிச்சிருவா.
எது ஒன்ன மாதிரியா? இங்க பாரு, நான் கல்யாணமே பண்ணாம என் தலைவன் நித்யானந்தா கூட கைலாசத்துக்கே போனாலும் போவேனே தவிர ஒன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் கட்ட மாட்டேன். இது சத்தியம் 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 சத்தியம்.